ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தென்காசி அழகி. என்ன குடிக்கேன்னு பார்க்குறீங்களா? குடிச்சிட்டு சொல்லட்டுமா? குடிச்சாச்சு. இது ஒரு ஜூஸ். இந்த ஜூஸ் சாப்பிட்டா தான் எனக்கு தலைவலி வராது. என்ன ஜூஸுங்கிறத கண்டிப்பாக சொல்கிறேன். எனக்கு அடிக்கடி தலைவலி வரும், ஜலதோஷம் பிடிக்கும். இதுக்கு முன்னாடிலாம் இந்த ஜூஸை பற்றி இப்போது ஒரு 3 இயர்ஸாக தான் நான் இந்த ஜூஸ் போட்டு குடிக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த ஜூஸை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. தெரியும், இந்த ஜூஸ் குடித்தா நல்லதுங்கிறது தெரியும். நான் ஃபாலோ பண்ணது இல்லை. ஆனால் இந்த ஜூஸை ஃபாலோ பண்ண அதுக்கப்புறமா நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன். இந்த ஜூஸை எல்லாருமே எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக கொடுப்பேன், டெய்லி கொடுப்பேன். ஆனால் இந்த ஜூஸ் குடிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. டெய்லி எப்படியாவது ஒரு 2 லிட்டர் தண்ணி குடிச்சிடணும். டாக்டர் வந்து ஒரு அளவு சொல்லுவாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் படிச்சுட்டு யாருக்கும் சொல்லலை, என்னோடய லைஃப்பில் நான் அனுபவிச்சதை சொல்கிறேன். எப்படியாவது 2 லிட்டர் தண்ணீர் கண்டிப்பாக குடிக்கணும். அது சுடு தண்ணியா பச்சை தண்ணியா? பச்சை தண்ணி குடிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இந்த மழை காலத்துலலாம் சுத்தம் இல்லாமல் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சூடு பண்ணி கொதிக்க வச்சு அதை வந்து ஆற வச்சு குடித்தா ரொம்பவே நல்லது. ஆனால் எப்படினாலும் ஒரு நாளைக்கு 2 லிட்டர் தண்ணீர் கண்டிப்பாக குடிக்க வேண்டும். அப்படி குடித்தாதான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த ஜூஸ் வந்து நாங்கள் குடிப்போம். எதுக்காகனா ஹீமோகுளோபின் அதிகமாக, ரத்த பாயிண்ட், ரத்த அணுக்கள் வந்து குறையும் போது தான் நமக்கு வந்து ஜலதோஷம் பிடிக்கும், தலைவலி வரும், ஒவ்வொரு சிம்டம்ஸாக வந்துக்கிட்டு இருக்கும். நமக்கு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த ஜூஸ் போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் அதிகரிக்கணுங்கிறதுக்காக பழங்கள் சாப்பிட்லாம், காய்கறிகள் சாப்பிட்லாம், எல்லாமே சாப்பிட்லாம். ஆனால் பழங்கள் கண்டிப்பாக நாங்களாம் சாப்பிட முடியாது அந்தளவுக்கு. டெய்லி ஒரு மாதுளம்பழம் எடுத்தோம், டெய்லி ஒரு பேரிச்சம்பழம் எடுத்தோம், டெய்லி ஒரு ஆப்பிள் எடுத்தோன்னு டெய்லியெல்லாம் சாப்பிட முடியாது. ஏழைகளின் சிறந்த ஜூஸ் இந்த ஜூஸ். இந்த ஜூஸை டெய்லி குடிக்கிறதுனால நல்லாயிருக்கும். என்ன ஜூஸ்னு கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் கிட்டத்தட்ட புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, இருந்தாலும் நான் கடைசியாக சொல்கிறேன்.
நான் கண்டிப்பாக 2 லிட்டர் தண்ணி குடிப்பேன். அது எப்போ 2 லிட்டர் தண்ணி குடிப்பேன்னா, சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே குடிச்சிருவேன். காலையில் எந்திரிச்சதுமே ஒரு கிளாஸ் குடிச்சிருவேன். சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, சாப்பிட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறம், அப்புறம் இடையில வந்து ஃப்ரீயாக டைம் இருக்கும்போதெல்லாம் தண்ணி குடிப்பேன். நான் அந்த தண்ணி குடிக்கிறதும் இந்த ஜூஸ் குடிக்கிறதையும் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஹெல்த்தியாக இருக்கேன். நான் ஹெல்த்தியாக இருக்கேன். அப்போ தான் ஹீமோகுளோபின் அதிகரிச்சுது. இதுக்கு முந்தி இந்த தலைவலிக்கும் போதெல்லாம் இதை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறேன். தலைவலிக்கும்போது, ஜலதோஷம் பிடிச்சும்போது ஹாஸ்பிட்டல் போவோம். அப்போ சார் என்ன பண்ணுவாங்க, டாக்டர் என்ன பண்ணுவாங்க, என்ன செய்யுதுமா, சளி பிடிச்சிருக்கா, ஆ சரி, இந்த டேப்லெட் அவ்வளோதான் கொடுப்பாங்க. டிகிரி வச்சு பார்ப்பாங்க, டேப்லெட் கொடுப்பாங்க, வருவோம், சாப்பிடுவோம். சரியாயிடுச்சுன்னா ஓகே, சரியாகலைன்னா திரும்பியும் போகணும். ஹெவி டோஸ் கொடுப்பாங்க, இல்லைன்னா ப்ளட் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்படியே நடந்து நடந்து நல்லாவே புரிஞ்சு போச்சு. ஹீமோகுளோபின் லெவல் குறையும் போது தான் ஜலதோஷம் வருகிறது, தலைவலி வருகிறதுங்கிறத நான் புரிஞ்சுப்பேன். உடனே எனக்கு டாக்டர் அப்படியே ஹாஸ்பிட்டல் போவேன். நான் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்ததுனால டாக்டர் தெரிஞ்சவங்களாயிட்டாங்களா. உடனே ஒரு நாள் நான் போய் சொன்னேன், சார் எனக்கு டேப்லெட் மாத்திரை எதுவுமே வேண்டாம், ஒரே ஒரு சத்தூசி போடுங்க சார் போதும் அப்படின்னு சொன்னேன். ஏம்மா நீங்கள் சளி பிடிச்சிருக்கு தலைவலிக்குன்னு வந்துருக்கீங்க, அதுக்கு நாங்கள் தான்மா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், நீங்கள் சொல்கிற ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்கக்கிட்ட எதுவுமே நான் பேசலை, சரி சரின்னு வந்துட்டேன். வந்து அவங்க கொடுத்த டேப்லெட்டும் சாப்பிடல. ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் போனால் எப்படியும் 300 ரூபாய்க்கு குறைஞ்சபட்சம் 300 ரூபாயை தாண்டிடும். 300 ரூபா 400 ரூபா வந்துடும். சாப்பிடல. உடனே நான் அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணது தான் என்ன பண்ணேன்னா, இந்த ஜூஸ். இது என்ன ஜூஸ் சொல்கிறேன், முருங்கலை ஜூஸ். இந்த முருங்கலை ஜூஸை சாப்பிட ஆரம்பித்தேன். டெய்லி காலையில் கண்டிப்பாக முருங்கலை ஜூஸ். நான் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக நான் முருங்கலை ஜூஸ் கொடுத்துருவேன். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு கிளாஸ் தண்ணி குடித்து ஒரு 15 மினிட்ஸ் கழித்து ஒரு கிளாஸ் முருங்கலை ஜூஸ். இது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க போய் தான் ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் என் வீட்டுக்காரர் சில சமயம் குடிக்க மாட்டேம்பாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து உடம்புல அவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் குறைஞ்சா எப்படி தெரியும்னா, கைகால்லாம் வலிக்கும். எனக்கு வந்து தலை வலிக்கும், அவங்களுக்கு கைகால்லாம் வலிக்கும். எங்கள் பாப்பாவுக்கும் அப்படியே தான் உடம்பெல்லாம் வலிக்கும். உடனே என்ன சொல்லுவாங்க, உடம்பு வலிக்கு கை கால் வலிக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கெலாம் நான் ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போக முடியாது. நான் குடிக்கிற ஜூஸை நீங்கள் ஒரு 4 நாள் தொடர்ந்து எடுங்க, உங்களுக்கு சரியாயிடுச்சுன்னா நீங்கள் நம்புங்க, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். உடனே அதுவும் ஈஸி தானேன்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பாலாம் டேப்லெட் சாப்பிட்றதுக்கு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு இதை குடிச்சிட்டு போயிடலான்னு குடித்தாங்க. அவங்களும் ஹெல்த்தி ஆகிட்டாங்க. எல்லாருமே ஹெல்த்தி ஆகிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ எல்லாருமே வீட்டில் ஃபாலோ பண்ணுறாங்க. தண்ணி குடிக்கிறது, இந்த ஜூஸ் குடிக்கிறது, 3 வேளையும் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை சாப்பிட்றது. அதுக்காக நாங்கள் இந்த தண்ணி, ஜூஸு, இந்த சாப்பாடு மட்டும் இல்லை, எப்போவாச்சும் எங்களுக்கு காசு இருக்கும்போது இப்போலாம் வந்து அது என்ன டேட்ஸ் சாப்பிடுவோம், மாதுளம்பழம் சாப்பிடுவோம், ஆப்பிள் சாப்பிடுவோம். என்ன அதெல்லாம் ரெகுலராக எடுத்துக்க முடியாது. வெஜிடபிள்ஸ் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு காய் சேர்த்துப்போம். எல்லாருமே நிறைய பேர் கிராமத்தில் பொதுவாக என்ன செய்வாங்க தெரியுமா?
ஒரு சாப்பாடு பொங்குவாங்க. ஒரு கூட்டு கூட வைக்க மாட்டாங்க. சில பேர்லாம் கூட்டு கூட வைக்க மாட்டாங்க. ஒரு குழம்பு வச்சு போட்டு அவங்காட்டு இருப்பாங்க. அவங்காட்டு அவங்க ஒர்க்கை பார்த்துட்ருப்பாங்க, பீடி சுற்றுறது அந்த மாதிரிலாம். அப்புறம் உடம்பு வலிக்கும்பாங்க, அங்கே வலிக்கும்பாங்க, இங்கே வலிக்கும்பாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்து சாப்பிடவே மாட்டாங்க. இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். ஹெல்த்தியாக இருந்தால் இன்னும் அதிகமாக உழைக்கலாம். இதெல்லாம் நான் சொல்லுவேன். சொன்னால், ஆமாம் உனக்கு என்ன வேலை, நீயாட்டு பார்த்துட்ருப்ப, எங்களுக்கெல்லாம் அப்படி முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை பார்த்தா அந்த ஈஸியாக நம்மளோட ஒர்க்கில் கவனம் செலுத்தலாங்கிறத யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. இந்த ஜூஸ், முருங்கலை ஜூஸை எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் பெரிய படித்தவளும் கிடையாது, எல்லாருக்கும் சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள்லாம் கிடையாது. என்னோடய வீட்டில் நான் எப்படி ஃபாலோ பண்ணேன், நான் எப்படி ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் ஹெல்த்தியாக இருக்கேங்கிறத உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். முருங்கலை நல்லா உருவி கழுவிடுவோம். கழுவிட்டு அப்புறம் அதில் கொஞ்சோண்டு கொஞ்சம் போல் சீரகம் போடுவோம். எவ்வளோ முருங்கை இலை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி சீரகம் போடுவோம். அப்புறம் கொஞ்சம் மிளகு, இந்த ரெண்டையும் போட்டு மிஞ்சி மிஞ்சி போனால் விரும்புகிறவங்க வெள்ளைப்பூண்டு அந்த இது போடலாம். அது ஒரு 2 பல் 3 பல் போடலாம். போட்டு 3 செம்பு, எங்கள் வீட்டில் ஒரு செம்பு பாத்திரம் இருக்குது. 3 செம்புக்கு நாங்கள் தண்ணி ஊற்றி ஒரு 10-15 நிமிஷம் குக்கரில் வச்சு, குக்கர்னால் இட்லி குக்கர், அந்த உள்ள இட்லி தட்டை எடுத்துகிட்டு அந்த இட்லி குக்கரில் வச்சு நான் அடுப்பில் வச்சுருவேன். 15 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே 2 செம்பாயிரும். அந்த 2 செம்பு எங்களுக்கு 3 கிளாஸ் 4 கிளாஸ் இருக்கும். நான்லாம் கூட கொஞ்சமே குடிச்சிருவேன். அப்படி தான் நாங்கள் குடிச்சிகிட்டு இருக்கோம். இதை ஃபாலோ பண்ணுங்கள், பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்கும். பண்ணி பார்த்துட்டு இதை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்னுடைய வீடியோஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்படி குடித்தோம், அதனால நாங்கள் ஹெல்த்தியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லுங்கள். அது மாதிரி அதிகமாக டீ குடித்தா கொஞ்சம் மோஷன் போகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், தண்ணீர் அதிகமாக குடிக்க குடிக்க மோஷன் போகிற பிரச்சனையே வராது. தண்ணி குடிக்கிறதை நிறுத்திட்டிங்கன்னா மோஷன் போகிற பிரச்சனை வரும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே குடிங்க. 2 லிட்டர் தான் இல்லை, 3 லிட்டர் கூட குடிக்கலாம். தண்ணி அதிகமாக குடிக்கிறத பற்றி தப்பே கிடையாது. ஆனால் 2 லிட்டருக்கு கீழே தண்ணி குடிக்காதீங்க. கண்டிப்பாக குடிங்க. ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye.